கருங்குளம் ஆனைக்குட்டி இருளப்பன் மாடுப்பான். ஆக அம்மா மாடு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. கருங்குளம் ஆனைக்குட்டி அருளப்பன் மாடு. ஆனா அந்த அம்மாவே வந்தாலும் வீட்டுக்கார பேர் எழுதி கொடுப்பாரு அருளப்பன். அந்த அம்மா பேரு பாப்பாவா? அவங்க மாமனார் பேர் ஐயோ இப்படி ஒரு மருமகனாங்க. புடிச்சு பாரு. அந்த அம்மாவுக்கு வாழ்த்து. பாருங்க அந்த தாயை, அந்த தாயோட அந்த தங்கத்தை வளர்த்த அந்த தாயை பாருங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு கண்களா காட்சி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா வாங்கம்மா. அந்த அம்மாவுக்கு மூணு பரிசுங்க. ஒன்றிய செயலர் எஸ் ஏ சொல்லுங்க, ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. நாட்டாமை நடுப்பட்டி நாகராஜ சிறப்பா வெள்ளி வெள்ளச்சாமி சிறப்பா வெள்ளி காசு ஒண்ணு.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அந்த அம்மா மாதிரி ஒரு ஆளெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் மழை வருது. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. அந்த அம்மா அந்த மணப்பாறைக்கே ஒரு பெருமை, தமிழ்நாட்டிற்கே பெருமை அந்த தாய். போலீஸ் கோகுல் நட்புக்காக தீவிரம் ஒரு மீன்கார் கூல்ராஜ் குட்டிப்புடி மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாப்பா எஸ்பி விமல் சர்ப அந்த மாடு நல்லா பிள்ளை அண்ணாவி மாடுப்பா.
ஏமா நீ ஓரத்துல போய் நின்னுமா பாப்பா, ஓரத்துல போய் நின்னுக்கோ. அப்படியே எக்ஸிட் வெளியே போயிரு.
நல்லா பிள்ளை அண்ணாவி மாடு. லீவ் விட்டோன்னு இந்த பாப்பாவும் கிடக்க மாட்டேன். ஏமா ஏமா
ஸ்கூல்ல விட்டது பெரிய தொல்லையா இருக்குமா? நீ ஓரத்துல நின்னுமா, அப்படியே எக்ஸிட் நின்னு.
ஆகா போச்சு. எது போட்டு ரெண்டு பேரும் பிடிச்சா மாடு வெட்டி போட்டு. ஏமா குக்கர் அனுப்பமா? ஏமா புங்கலூர் ஐஜேகே கனகராஜ் வழங்கும் ஒரு குக்கர், ஒரு அரிசி சிப்பு ஒன்று வாங்கிக்கோங்க. புங்கலூர் பட்டாயிரம் வழங்கும் நந்தகுமார் வழங்கும் அரிசி சிப்பு ஒண்ணு. கே உடையப்பட்டி என்ஏஜி ஜோசப்புக்கு அந்த மாதிரி டி உடையப்பட்டி மாடு ஆடியோ பாளையம் பின்னி சுபின் மாடுப்பான்.
யாரும்
காளி ஐஜேகே பூபாலன் வழங்கும் ஒரு குக்கர்.
பின்னாடி போ.
ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
நீ ஏப்பா கேக்குற?
ஒரே ஒரு ஆள் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்கப்பா.
ஏமா பின்னாடி போமா.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
குக்கர் குக்கர் கூட
ராஜா சபரி சம்பா புள்ளம்பாடி புல்லட் தமிழ் மாடு மணிமாறன் மாடுப்பா.
குக்கர்.
புள்ளம்பட்டி புல்லட் தமிழ் மாடு மணிமாறன் மாடு.
சீக்கிரம் வெளியே போமா.
பெரம்பலூர் மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் குளத்தூர் டி ஆர் சிவசேகர் அழகும் ஒரு சோபா. புள்ளம்பாடி புல்லட் தமிழ் மாடு மணிமாறன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கருங்குளம் விடாத்திலாம்பட்டி ஆரோக்கிய சாய மாடு கொடிப்பான். டேய் புள்ளிக்கோ ஓரம் பண்றா, ஓரம் ஓரம் பண்ற யாரா டேய்.
தம்பி செருப்பு சட்டை பின்னாடி போ, தள்ளி போ. ஆ தள்ளி போய் கத்து.
கருங்குளம் விடாத்திலாம்பட்டி ஆரோக்கிய சாய மாடு கொடி. டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு ஆண்டா. அதை மாத்தி போடணும். மாடு நல்ல மாடு வெற்றி பெற்றது. ஒரு அரிசி சிப்பு போடணும்ப்பா. பிளாக் ஒன்று சிறப்பு எக்ஸ்ட்ரா அரிசி போடணும். கரூர் மாவட்டம் காக்காயம்பட்டி ஜி எஸ் கோகுலுடைய மாடு ருத்ரன் தான். சேவல் கட்டு பிறவி வீரப்பூர் ருத்ரன்.
ஒருத்தர் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. கரூர் மாவட்டம் காக்காயப்பட்டி ஜி எஸ் கோகுலுடைய மாடு ருத்ரன் சேவைக்கட்டு பெரிய வீரபுரம் மாடுப்பான். டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு அண்டா. திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி ஆர் கே காரி. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார். ஒரே ஒருத்தர் ஒரு வீர தமிழச்சி கொண்டு வந்து விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி ஆர் கே காரி. ஒரே ஒரு ஆள், ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். சூப்பர் மாடு, மாடு அருமையான மாடு, வெற்றி பெற்றிருப்பான். விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் மாடுப்பான். விராலிமலை வழக்கறிஞர் பால்ராஜ் மாடு. விராலிமலை வழக்கறிஞர் அண்ணன் பால்ராஜ் மாடுப்பான். முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் சர்பந்த மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முள்ளிப்பாடி மாட்டி அவரை ஆண்டி கோட்டு மாடுப்பான். முள்ளிப்பாடி மாட்டி அவரை ஆண்டி கோட்டு மாடு சேர்மன் அண்ணன் செல்வராஜ் சர்பந்த மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். கே உடையப்பட்டி அன்னை அருண் சர்பந்த மாடு. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் டி ஆர் தேவா மாடு. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் டி ஆர் தேவா மாடுப்பான். கருங்குளம் விடாத்திலாம்பட்டி ஆரோக்கிய சாய மாடு கொடிப்பான். டேய் புள்ளிக்கோ ஓரம் பண்றா, ஓரம் ஓரம் பண்ற யாரா டேய்.
தம்பி செருப்பு சட்டை பின்னாடி போ, தள்ளி போ. ஆ தள்ளி போய் கத்து.
கருங்குளம் விடாத்திலாம்பட்டி ஆரோக்கிய சாய மாடு கொடி. டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு அண்டா. அதை மாத்தி போடுங்க. மாடு நல்ல மாடு, வெற்றி பெற்றது. ஒரு அரிசி போகணும்ப்பா. பிளாக் கொண்டு சிறப்பாக எக்ஸ்ட்ரா அரிசி போகணும். கரூர் மாவட்டம் காக்காயம்பட்டி ஜி எஸ் கோகுலுடைய மாடு ருத்ரன் தான். சேவல் கட்டு பிறவி வீரப்பூர் ருத்ரன். ஒருத்தர் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. கரூர் மாவட்டம் காக்காயம்பட்டி ஜி எஸ் கோகுலுடைய மாடு ருத்ரன் சேவல் கட்டு பிறவி வீரப்பூர் மாடுப்பான். டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு அண்டா. ஒன்றும் பண்ண முடியாது அக்கா எல்லாம். ஒரு பட்டு சேலை ஒண்ணு மாடு ஜெயிச்சதுக்கு அப்புறம் உனக்கு பெரிய பெருசு உண்டு. ராயபுரம் மணியம்ராஜ் கொத்தனார் மாடு பிரேமான சர்பாந்த மாடு. ஒரு பட்டு சேலை ஒண்ணு மாடு வெளியில இருந்ததுக்கு அப்புறம் உனக்கு எக்ஸ்ட்ரா பரிசு. ஏய் விட்றா தம்பி, கண்ணூட்டியை பிடிச்ச அமைக்கிட்டு. வசந்த மோட்டல் உலகம் ஒரு வாலி ஒண்ணு பட்டு சேலை அந்த அக்காவுக்கு கொடுத்துட்டு வாலி நீ எடுத்துக்க. பாலமேடு சேர நினைவு மாடு பாண்டி. பாலமேடு சேர நினைவு மாடு பாண்டிப்பா மாடு.
ஏமா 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 அந்த அம்மா மாடு கருங்குளம் ஆனைக்குடி அருளப்பன் மணி மத்தியராஜ் மாடு. அந்த அம்மா மட்டும் பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காளை, நல்ல வீரர், அருமையான காளை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள் பா. அந்த அம்மாவுக்கு ஒரு பட்டு சேலை. தம்பி, இந்த மாதிரி அம்மாலாம் வந்து அவனுக்கு பிடிக்காது பாவம். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மனுஷன் மனசுல வந்து போய் போக கூடாது. கொடுங்க அந்த பட்டு சேலை கொடுங்க அந்த அம்மாவுக்கு. கேவுடையாப்பட்டி சண்முகம் மாடுப்பான். கேவுடையாப்பட்டி சண்முகம் ஜி மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடுப்பான். மாடு வெட்டி போட்டு ஜஸ்ட் மிஸ்ல மாடு வெட்டி போயிட்டு இருப்பான். மாட்டுக்கு ஒரு சைக்கிள். டிப்பன் கடை கார்த்திக் பிரதர் சொல்லுங்க, மாட்டுக்கு ஒரு சைக்கிள். முத்துப்படியாம்பட்டி கண்ணுக்குட்டி என்ற ராமச்சந்திரன் மாடு மாதா கோயில் மாடுப்பான். மாடு கண்டவராயன்பட்டி என்னோட சீமான் முரசு வழங்கும் ஒரு ஃபேன். வீர தமிழச்சி விசாரணை மாடு சாக்லேட் பா. காலை வெற்றி பெற்று வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். கண்டவராயன்பட்டி சீமான் முரசு வழங்கும் ஒரு ஃபேன். அன்பிற்கினிய நண்பர் சகோதரர் ஜல்லிக்கட்டு புகழ் கண்டவராயன்பட்டி லால்குடி we R M Vinod மாடு. அன்பு நண்பர் லால்குடி we R M Vinod மாடு.
வேகமா வா பா,
மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சர்வதேச விமான நிலைய ஆலோசனை ஆலம்பாக்கம் ஜான்சன் சார்பாக மேட்டிருங்கலூர் கப்பல் குமார் மாடு மறையில் இருப்பான்.
வேகமா கூட்டு
மங்கத்தேன்பட்டி தொழிலதிபர் கணேசகர் பெரும் அந்த மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன். ஏய் ஒதுங்கடா மாடு.
திருச்சி மாவட்டம் பேரணி எங்கராஜ் மாடு ஆலம்பாக்கம் அண்ணாமலைக்கு வந்த மாடுப்பான்.
தம்பி கயிறு வச்சிருக்காங்க பிரேச
ஆலம்பாக்கம் அண்ணாமலைக்கு வந்த மாடு.
அடுத்த உள்ள விடுப்பா. அடுத்தது
கொடுத்துவிடு, அண்டா கொடுத்துவிடு, அண்டா கொடுத்துவிடு. குக்கரா
ஆலம்பாக்கம் அண்ணாமலை முத்துக்கு வந்த மாடு கிஷோர் எலிட் மாடுப்பான்.
தம்பி.
கருப்பு ஒரு ஆள் ஒரு ஐயப்பா ஆத்த ரேட்டு ஒரு பேனு அழகுடா அழகா.
பேனை போட்டு விடு, பேனை போட்டு விடு. சூப்பர், எடுக்குது. ஆஹா, புடிச்சு பார். ஒரு பேனை போட்டு விடு,
ஐயர் வேற கிளம்பிட்டாரா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றா. அரியலூர் மாவட்டம் மேல வந்த பிச்சை பிள்ளை மாடுப்பா.
பேனை போடு. மாட்டுக்காரன பேனை வாங்கிக்கிறேன்.
அரியலூர் மாவட்டம் பிச்சை பிள்ளை மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்.
பார்த்து ஏற்க மேல இருக்க மாடு ரிட்டனு.
ராசிபுரம் பட்டையார் சுப்பிரமணி விளக்கும் ஒரு குப்பை இருப்பான். ஐயா ஐயா மல்லாக்கே படிக்கிறான். டேய் மேல ஏறி தொலைஞ்சானே ஏன்டா படுக்கிற? அரியலூர் மாவட்டம் Mannarapettai P R Bala Athira boys நேரி அதிரா பாய்ஸ் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணன் ஜே கே முருகத்தூர் தலைவர் வழங்கும் ஒரு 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 ஹாட் பாக்ஸ் பா. முருகத்தூர் தலைவர் அண்ணன்
ஒரு ஹாட் பாக்ஸ கொடு,
ஆலம்பாக்கம்
குக்கர் கொடுத்து விடு, குக்கர் கொடுங்க.
பின்னாடி போமா போமா போ.
வர்ற மாடு அறுபது எம் எஸ் ஆர் முடியப்பட்ட திருச்சி ஏரங்குடி வீரத்தமிழச்சி அழகு ராணி மாடுப்பான்.
ஏமா ஓரமா நில்லுமா,
ஏரங்குடி வீரத்தமிழச்சி அழகு ராணி மாடு சேர நாச்சியார் சிறப்பா அந்த மாடு தாரகை செல்வா. அக்காவுக்கு ஒரு சோபாப்பா. திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் குளத்தூர் டி ஆர் சிவசங்கர் வழங்கும் ஒரு சோபா. சோபா கொடுத்து கை தட்டி உற்சாகப்படுத்த ஒரு வீர தமிழச்சி உள்ள கொண்டு மாட உக்கிறால தூங்குறாம இது மாதிரி பாருங்க. வாழ்த்துக்கள். சேர நாச்சியார் சிறப்பு அந்த மாதிரி வெற்றி பெற்றது. அந்தமான் மணிபாஸ்கர் சிறப்பாக சிவகங்கை சீமை ஜல்லிக்கட்டு கண்டோரம்பட்டி சீமான் முரசு மாடு ஜனாப்பா. ஒரு சைக்கிள் அண்ணன் தளபதி ராஜாவின் தளபதி வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் பாலவரம் சைக்கிள் கண்டோராயப்பட்டி சீமான் முரசு மாடுப்பா.
அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணா அவர் சார்பாக மாடு ஒரு பெரிய அண்டா வீர தங்கச்சி மாடு. ஆத்தாடா தங்கச்சி மாடு வெட்டி விட்டு வாடா வாடா செல்ல குட்டி அண்டா.
சாப்பாடு அண்ணன் சரி வந்துடு. என்னண்ணே? இல்லை, கொண்டு வராங்க. இப்போ கேட்டு போகிறாங்க.
வெளிநாட்டின் ஆட்டோ நகர் சாத்தரசன்பட்டி அழகுராசா காலை நினைவாக ஆர் எம் ராமநாதன் மாடு கைதி காலை.
Tamilnadu Jallikattu பேரவை மாநில தலைவர் பி ஆர் வழங்கும் ஒரு மிக்சி.
ஒரு மிக்சி காந்திமதி நகை மாளிகை வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பரா சூப்பரா சூப்பர். ஆத்தாடி ஆத்தா ஆடே ஆத்தா. தம்பி பரிசு மாற்றப்பட்டது இரும்பு கட்டு, இரும்பு கட்டு, இரும்பு கட்டியா கேடிஆர் வழங்கும் ஒரு இரும்பு கட்டு. மாடு வெற்றி பெற்றது.
ஏன் டோக்கனுங்கயா? ஆமா ஆமா மாத்தி தம்பி, எந்த ஊர் மாடியா? எந்த ஊர் மாடியா? டோக்கன் இல்லையா? சிவகங்கை மாவட்டம் கோட்டை கருப்பு சரவண மாடு, கால் மாடு.
மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர்.